வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். என் E T D சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. அப்புறம் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, சுகரை குறைக்கிறதுல பூ பற்றி பேச போகிறோம். பூ, வாழைப்பூ நம்பர் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால் இதை வந்து இந்த வாழைப்பூ வந்து துவர்ப்பு சுவை இருக்கிறனால வாழைப்பூ. இதில் விதவிதமாக செய்யலாங்க. கோலா உருண்டை, பொரியல், அவியல், அப்புறம் மீன் குழம்பு மாதிரி செய்வேன். இதில் நான் நான் சைவ மீன் குழம்பு, அப்புறம் இதுலேயே இந்த பூவை மட்டும் அப்படியே பஜ்ஜியாக போட்டு சாப்பிடலாம். இதையே இப்போ துவர இது வடை வடை பருப்போடு அரைச்சி த கடலைப்பருப்போடு அரைச்சி வ வடையாக தட்டி சாப்பிடலாம். எந்த விதத்தில் சாப்பிட்டாலும் இந்த வாழைப்பூ நம்பர் ஒன்று சுகர் குறைக்கிறதுல. அப்புறம் இது இது வந்து சுகர் குறைக்குமா என்னன்னு தெரில, ஆனால் உடம்புக்கு நல்லது. டீ போட்டு குடிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் சங்குப்பூ. அப்புறம் இன்னொரு பூவெல்லாம் கையில் எடுத்து நான் வச்சுக்கல ரெடியாக. ஆனால் ஆவாரம் பூ, சுகர் குறைக்கிறதுக்கு ஆவாரம் பூ மாதிரி ஒரு மெடிசன் இல்லை. நானே என் மெடிசனில் அந்த பொடியாக வாங்கி, எனக்கு வந்து ஆவாரம் பூ எ பூவாக கிடைக்காது, கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். நான் வந்து அதை பவுடராக வாங்கி நான் அந்த பொடிங்களோட கலந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து மூணு பூ ஆச்சுங்களா. அப்புறம் வந்து செம்பருத்தி பூ டீ வச்சு குடித்தோம்னா இந்த சுகர்னால் நம்மளுக்கு ப அடிஷ்னலாக ஹார்ட்டு ப்ராப்ளம்லாம் வருது இல்லைங்களா, அடைப்பு. அதுக்கு வந்து செம்பருத்தி டீ செம்பருத்தி டீ அது வந்து ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் குடித்ததில்ல. ஆனால் ஆனால் செம்பருத்தி பூ நாலு பூ ஆச்சுங்களா. இன்னொரு பூ நீங்களாம் சொன்னால் அசந்து வரீங்க. காளிப்பூ. காளிப்பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? காளிப்பூ காளிப்பூ வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சுகருக்கு. அதையே வேக வச்சு சோறு மாதிரி சாப்பிட்லாம், சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு சாப்பிட்லாம் இந்த காளிப்பூவை. ஆனால் அதை சொல்கிறது மட்டும் நம்ம எப்படி சொல்லுவோன்னா காலிஃப்ளவர்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஏன்னா நம்ம வந்து தங்கிலீஷ் ஆளுங்க இல்லையா, அதனால் காலிஃப்ளவர் அப்படின்னு. சுகரை காலி பண்ணிடும் அது. அதனால் அஞ்சு பூ சொல்லிட்டேங்க, மனப்பாடமாக வச்சுருந்தேன். ஒன்று வந்து வாழைப்பூ. வாழைப்பூ எடுத்தால் வாழை மரத்தில் இருக்க எல்லாமே நம்மளுக்கு இது உபயோகமானது. சுகரை குறைக்கிறதுல கிட்னி இதுக்கு வந்து அந்த வாழைத்தண்டு சாறாக குடி கூட குடிச்சிக்கலாம். அப்புறம் வந்து சங்குப்பூ, ஆவாரம்பூ, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ, அப்புறம் இதெல்லாம் வந்து சாப்பிட உள்ளே எடுத்துக்கிற இதுதான் இதெல்லாம். அப்புறம் காலிஃப்ளவர், காலிஃப்ளவரை மட்டும் காலிப்பூன்னு நான் சொல்லிக்கிறேன், காலிப்பூ. ஏன்னா எல்லாமே பூ பூன்னு சொன்னதுனால அதனால இதுவும் காலி பூ பூன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ப்ரொக்கோலியும் பூ மாதிரி தான் இருக்கும். அது ப்ரொக்கோலி, அது ரொம்ப ரொம்ப வந்து சுகரை ஏற்றவே ஏற்றாதான், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க அது. அப்புறம் வந்து வேறு என்ன பூ சொல்லலாம்? எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பூ தான். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த சுகர் குறைக்கிற வரிசையில் பூவோட பங்கு இது எல்லாமே. அதை வந்து நம்மளுக்கு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காலிஃப்ளவரெல்லாம் சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. துவர்ப்பு சுவை வந்து சுகருக்கு வந்து பாவக்காயை விட காயை ப கசப்பை விட துவர்ப்பு தான் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. துவர்ப்பு சுவை இருந்துச்சுன்னா அந்த இன்சுலின் சுரக்கிறது வந்து நம்மளுக்கு நார்மலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேலன்ஸ் பண்ணும் அப்படின்னு. ஆறு சுவைகள்லையே இந்த கா நம்ம துவர்ப்பு சுவை எடுக்கிறதே ரொம்ப கம்மி. என்ன முதல்லலாம் பாக்குல வரும், அந்த பாக்கெல்லாம் இப்போ போடுறதில்ல. என்னை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பல்லே இல்லை, எங்கே பாக்கு போடுறது? பல் தெரியுறதில்ல, இதெல்லாம் போயிடும் இனி இந்த பல்லெல்லாம், மேலெல்லாம் பல்லே இல்லை. நான்லாம் வந்து சின்ன வயசுலங்க ஓ எங்கள் அப்பாக்கிட்டேயும் எங்கள் அம்மாக்கிட்டேயும் அடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மெயினான காரணம் காய் திங்கலன்னு. பொலேர்னு ஒன்று வைப்பாருங்க பாருங்க, ஐயோ காது சவ்வே கிழிஞ்சிற மாதிரி ஒரு அடி விழுகும். எதுக்குன்னா காய் திங்க மாட்டேங்கிறேன்னு. அதோட பலன் பாருங்க, பல்லு இல்லாமல் உட்காந்துருக்கிறவங்க முன்னாடி பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி என் சொல்லும் போச்சு. நான் என்னென்ன சாதிக்கணும்னு நினச்சேன்னா நானே எனக்குள்ளாரையே அப்படியே நான் உள்ளே போயிட்டேன். என்னால் வந்து அது ஒரு பல்லெல்லாம் கரையாக சொத்த பல்லா அப்படி இருக்கிறப்ப பேசவே கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் எதனால? இந்த சுகர்னால தான் பல்லு குறைஞ்சு பல்லு இதாக இருக்குது நம்மளுக்கு. ரொம்ப ஸ்பீடாக வந்து பல்லு எனக்கு டேமேஜ் ஆயிடுச்சு. ஓ சின்ன வயசுலேருந்து சொத்த பல்லு தான். ஏன் கேட்குறீங்க? எங்கள் அப்பா என்ன பண்ணுவாருன்னா நைட்டு நல்லா தூங்கிட்டு இருப்போம். அவருக்கு நல்ல ஸ்நாக்ஸ் பிரியருங்க, அவரும் நல்லா சாப்பிடுவார். எனக்கும் எனக்கும் எங்கள் குடும்பத்து ஆளுங்களுக்கும் வாங்கிட்டு வந்துடுவார். வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட வைப்பேன். அவர் இப்போ நைட்டு பன்னெண்டு மணியாக கூட எழுப்பி அவர் ஒரு வந்து ஊட்டி விடுவாருங்க. தூக்கத்துலேயே அங்கே அங்கே அங்கன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே பல்லு விளக்காமல் அப்படியே படுத்துருவோம். ஆனால் காலையில் நான் ஒழுங்காக பல் விளக்குவேங்க. என் பல் இப்படி ஆயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், பல்லே ஒழுங்காக விளக்க மாட்டாங்க. பத்து மணி வரைக்கும் பல் விளக்காமல் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க பல்லெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க, எப்படின்னே எனக்கு தெரியல. ஆனால் நான் காலையில் எந்திரிச்சேன்னா முதல் வேலையாக பல்லு தான் விளக்குவேன்.
அந்த இப்போ என்னன்னு தெரில, எனக்கு பல்லு போயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து உள்ளே வந்து சத்து குறைபாடு தான். அந்த சத்து குறைபாடை நிவர்த்தி பண்ண தான் இந்த வீடியோங்களே போய் போட்டுட்ருக்கிறேன் நான். ஏன்னா நம்மளுக்கு உடம்புக்கு என்ன தேவையான சத்தோ அதை நம்ம சாப்பிட்றதில்ல. நம்மளுக்கு நாக்குக்கு என்ன சுவையோ அதை தான் நான் சாப்பிட்றேன், நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம். அந்த மாதிரி என்னை நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக பழக்கப்படுத்திடுங்க. என்னோடய வீடியோவையே காட்டுங்க, பாரு இந்த அம்மா மாதிரி சொத்த பல்லாகி உனக்கு பல்லு இல்லாமல் போயிடும் அப்படின்னு நீங்கள் பயமுறுத்தினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், எனக்கு மேலே பல் இல்லை, இந்த கீழே பல்லெல்லாம் எடுத்துட்டு பல் கட்ட போ கட்டணும். அதுக்கு இன்னும் வலி வரல. வ அதுதான் ப்ராப்ளம். சரி கொஞ்ச நாள் ஆகட்டும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு பார்த்தா மொத்தமாகவே பல்லெல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி பரவாயில்ல, கடவுள் எப்போ நம்மளுக்கு உதவி பண்ணுறாரோ அப்போ பல்லை பிடுங்கி தைச்சிடலாம். புது பல் வச்சு கட்டிட்டு நல்லா உங்கள் முன்னாடி நல்லா ஸ்மைல் பண்ணுவேன் பாருங்கள். ஆனால் ஒரிஜினலாக கடவுள் கொடுத்த உறுப்புக்களை நம்ம கெடுத்துக்கிட்டு நம்ம வந்து செயற்கையாக என்ன தான் செயற்கையாக நம்ம வச்சாலும் அதில் பலன் இருக்காதுங்க. அதில் பலன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்களும் சரி இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேர்த்தோட குடும்பங்களில் இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம இன்னைக்கு கடவுள் நம்மளுக்கு பொக்கிஷமாட்டம் ஒரு உடம்பை கொடுத்துருக்காருங்க. நம்ம உள்ளுறுப்புக்கள், உடம்பு, ஸ்கின்னு எல்லாமே இப்போ வந்து நம்ம மற்றவங்களுக்கு தானம் பண்ண முடியும். கண், ஸ்கின்னு, கை, விரல் எல்லாமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு தானம் பண்ண முடியும். அப்படிப்பட்ட இதை வந்து நம்மளும் ஒழுங்காக பேணி காத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கூட இதை கொடுத்துட்டு போகலாம். ஆனால் நான்லாம் கெடுத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு என் எனக்கு அந்த ஆசை இருந்தாலும் அதை கொடுக்க முடியுமா என்னன்னு தெரில. நான் இறந்ததுக்கப்புறம் என்னோடய உறுப்புக்களை வந்து தானம் பண்ணணும்னு நினச்சாலும் நான் இப்படி கெடுத்து வச்சுருக்கேன். என் கண் மங்கலாக இருக்குது, பல்லு இல்லை, அப்புறம் என் ஸ்கின்னு ஓரளவு கொண்டு வந்துட்டுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே நம்ம நம்மளாக கெடுத்துக்கிட்டோம். நல்லா அழகை கொடுத்துருந்தாரு கடவுள். அழகுங்கிறது நான் எதை சொல்கிறேன்னா ஆரோக்கியத்தை தான் சொல்கிறேன். ஆரோக்கியம்னு எனக்கு நல்லா கொடுத்துருந்தாரு, அதை நானே வந்து கெடுத்துக்கிட்டேன். அதனால் நீங்கள் யாருமே வந்து பொக்கிஷமான கடவுள் கொடுத்த உடம்ப வந்து நீங்கள் கெடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. நிறையா பேர் பார்க்குறேன், நல்லா தண்ணியை போட்டு அந்த உள்ளுறுப்புக்களை நல்லா கெடுத்துக்கிறீங்க. அந்த உள்ளுறுப்பெல்லாம் அப்படியே ஓட்ட ஓட்டையா ஓட்ட ஓட்டையா எல்லாத்துக்குமே ஏஐ வந்துருச்சுல்ல, இனி பாருங்களேன் உங்கள் உள்ளுறுப்பை கூட நீங்களே வெளியில் பார்க்க முடியுங்கிற நிலமை வரும். அப்போ தான் நீங்கள் வருத்தப்படுவீங்க, ஐயோ நம்ம உள்ளுறுப்பை இப்படி கெடுத்து வச்சுருக்கோமா, நம்மளுக்கு உதவி பண்ணுறது என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க. நம்ம ஸ்கின்னு அழகான நல்லா பவுட்ரு போட்ட ஸ்கின்னும் இந்த முடி வெளியில் தெரிகிற அழகான முடியும் அப்படி மூக்கும், இந்த மூக்குக்கு ஒரு மூக்குத்தி போட்டு அதை அழகுபடுத்துகிறோம், காதுக்கு ஒரு கம்மலை போட்டு அழகுபடுத்துகிறோம். அதுதான் அழகுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையவே கிடையாதுங்க. செத்து செத்து பொழைச்ச என்னைய மாதிரி ஆளுங்களுக்கு தான் தெரியும். உள்ளுறுப்பு, நம்ம உள்ளுக்குள்ளார இருக்கிற கணையம், கிட்னி, அப்புறம் வந்து இதயம், நுரையீரல், இதெல்லாம் தாங்க உண்மையிலே சொல்கிறேன், அதுதான் வேல்யூபிளான ஒன்று. அதை நம்ம கெடுத்துக்கிட்டோன்னா வெளியில் அது காட்டும். வெளியில் அது காட்டுறப்ப பாருங்கள், என் மண்டையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அந்த இதெல்லாம் வந்து நான் எனக்கு வெக்கமே இல்லைங்க இந்த விஷயத்தில் சொல்கிறதுக்கு நான் வெக்கமே படலை. ஏன் தெரியுங்களா? நான் இனி கொஞ்ச நாள் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ நாள் இருப்போன்னு அது கடவுள் கையில். நூறு வருஷமே இருக்கிறேன்னு வைங்க. எனக்கு வந்து நம்ம நான் தப்பு பண்ணி மிஸ்டேக் பண்ணி க இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். நான் உண்மையிலே என்னை பா முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு இப்படி பார்த்தா முகம் சுளிக்கிற அளவுக்கு நான் இருந் இருந்ததில்லை. ஆரோக்கியம் இருந்ததுனால அந்த அழகு வெளியில் தெரிஞ்சிருக்கு. ஆரோக்கியம் போ எப்போ போச்சோ அழகும் போச்சு. இப்போ அழகு போனதுனால நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆரோக்கியம் இல்லாதனால பாருங்கள், உங்கள் கூட என்ன நான் வந்து பேசுகிறேன், ஆனால் மனசில் ஒரு ஐயோ பாத்திரம் இவ்வளோ பாத்திரம் கிடக்கு கழுவணும், கை வலிக்குது, பாப்பா இன்னொரு வேலை செஞ்சிட்ருக்கிறா, நம்மளும் வீடெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா நீட் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் வேலை பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் தண்ணியை தொட்டால் எனக்கு அப்படியே ரொம்ப வலி வந்துருங்க, அந்த கை விரல்கள் வலி வந்துடும். அப்போ இதெல்லாம் நினைக்கிறப்ப அவ்வளோ அழகாக இந்த விரல் வச்சு நான் அவ்வளோ வேலை செய்வேங்க. அவ்வளோ அழகாக கோலம் போடுவேன், அவ்வளோ அழகாக படம் படம் வரைவேன், அவ்வளோ அழகாக நான் படித்து மார்க் வாங்கியிருந்தேன். டிப்ளமோ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து நான் பிஜிடிசிஏ படிச்சிருந்தேன், டெய்லரிங் படிச்சிருந்தேன், பிரிண்டிங் படித்தேன், எத்தனையோ படிச்சிருக்கேன். நான் எத்தனையோ பேர்த்துக்கு நல்லது இந்த கையால் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி என் விரலெல்லாம் வலிக்குது. அப்போ நம்ம அதை கெட்டு கெட்டு போனதுக்கப்புறம் அதை யோசிக்கிறோம். இதே நீங்கள் நல்ல விதமாக இருக்கிறப்ப நீங்கள் அதை யோசித்து நீங்கள் இருக்கணும்னா அதுக்கு ஒரே இது, அந்த அந்த உறுப்புக்கு என்னென்ன தேவையோ, உள்ளே இருக்கிற உறுப்புக்கெல்லாம் சந்தோஷப்படுற மாதிரி என்ன சாப்பாடு தேவையோ, என்ன டைமிங்கில் சாப்பிடணுமோ அதுதான் நீங்கள் வந்து எடு அதை நம்ம பழக்கப்படுத்தணும், நடைமுறைக்கு கொண்டு வரணும். என்னைக்காவது ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு பிடிச்ச உணவு பிரியாணி இல்லை அது இதுன்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். பிரியாணியும் நல்லது தான் உடம்புக்கு, அதில் வந்து ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. உடம்புக்கு தெம்பே இல்லாதவங்க கொஞ்சம் பிரியாணி சாப்பிட்லாம். ஆனால் சுகர் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு சாப்பிட முடியாது. மற்ற நோயாளிங்களுக்கு அப்படி கொடுக்கலாம், டாக்டரோட பரிந்துரைப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்சர் நோய் உள்ளவங்களும் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட முடியாது. இப்படி எப் யாரால் இந்த உணவுப் பொருளை சாப்பிட முடியலையோ அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ வந்து இதாகும். நம்ம அவங்க கூட இருக்கிறவங்களையாவது காப்பாற்றணும்ல, நம்ம கூட இருக்கிறவங்களையாவது நம்ம சொல்கிறத கேட்டு அவங்களுக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் வரும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை வெக்கத்தை விட்டு நான் போட்டுட்ருக்கிறேன். எனக்கு உண்மையிலே வந்து இதை ஏன் நம்ம போடணும், இது ஒரு கண்டென்ட்டே கிடையாது. இதுக்கு இதுக்கு ஒரு காசு வரும், இதுக்கு நம்ம இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம், வியூஸ் இவ்வளோ போகும், அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. அதுக்கு வேறு வேறு இது வச்சுருக்கிறேன் பாருங்கள். எனக்கு இங்கே டெய்லரிங் தெரியும், நான் டெய்லரிங் பண் பண்ணிகிட்ருக்கேன், டெய்லரிங் போடுவேன். அப்புறம் அது இல்லாமல் குக்கிங் எனக்கு ஓரளவுக்கு வரும், குக்கிங்கை போடுவேன். அதுக்கு நான் சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு சேனலை நான் ஏற்படுத்தி போடலாம். ஆனால் இந்த சேனல் நான் ஒரு பத்து பேர்த்துக்கு நூறு பேர்த்துக்கு உதவியாக இருக்கணும்னு இந்த சேனலை போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா நிறைய குழந்தைங்க என்னை விட சின்ன வயசுக்காரங்க ரொம்ப உடம்பை கெடுத்துக்கிறாங்க. பார்க்குறப்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்புறம் அந்த வயிறு கெட்டு போகிறதுனால சிந்திக்கிற ஆற்றலும் அவங்களுக்கு கம்மியாகி எதுக்கு நம்ம பேசுகிறோம், எதுக்கு நம்ம சண்டை பிடிக்கிறோம், எதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க. பணம் நிறையா வருது. இந்த காலத்தில் வந்து சம்பாதிக்கிறது எங்கள் நாங்கள் வளர்ந்த காலத்தை விட இந்த காலத்தில் சம்பாதிக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்குது. அப்போ ஏன் நீங்கள் சம்பாதிக்கலன்னு கேட்காதீங்க. சம்பாதிக்கிறோம், கடவுள் உதவி பண்ணி பண்ணிகிட்ருக்காரு, சம்பாதிப்போம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ காசு வந்து ஒரு பொருட்டே இல்லை எப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஆயிடுச்சு. ஆனால் உடம்பு, இந்த உடம்புக்குள்ள உறுப்பு இதெல்லாமே ஒரு டாக்டர் கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க. ஏதோ ரெண்டு கோடிக்கோ இரநூறு கோடிக்கோ மதிப்புள்ள பொருள் தான் உள்ளே வச்சுருக்கோங்களாம். கண்ணுக்கு ஒரு மதிப்பு போட்டு, நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு மதிப்பு போட்டு, உள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கெல்லாம் ஒரு ஒரு மதிப்பு. இந்த காலகட்டத்தில் இந்த உறுப்பு இந்த மதிப்பு அப்படின்னு போட்டால் கோடி கணக்கில் போகுதுங்க. அது சொல்லுங்கள், நல்லா இருக்கிற நம்ம உறுப்பை கெடுத்துக்கிட்டு இப்போ எனக்கே பாருங்கள், இந்த பல் அவ்வளோ வலி, சொத்த பல் இருக்குது, அவ்வளோ இது இருக்குது. அதை நம்ம வந்து சத்து குறைபாடுனால தான் இது இந்த பல்லை நான் கெடுத்துக்கிட்டேன். பல் விளக்காமலாம் கெடுத்துக்கல, நான் சத்து குறைபாடுனால கெடுத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு இப்போ யோசித்து என்ன புண்ணியம், கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன புண்ணியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ அதுக்கு ஒரு செலவு பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு வந்து ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு நல்ல பல் வைக்கணும், இல்லை இந்த பல்லெல்லாம் பிடுங்கணும் அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு செலவாகுது. இப்போ அவ்வளோ நல்லதை வந்து இயற்கையாகவே கடவுள் கொடுத்தாரு. நம்ம சாப்பிட்டு அதை பாதுகாத்து வச்சுருந்தோம்னா இப்போ இந்த வே வேதனையே இல்லை இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் உங்கள் நல்லதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் இதை ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய கருத்து வந்து உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாராக இருந்தாலும் எனக்கு இதில் வந்து இந்த விஷயத்தில் வந்து நான் பாகுபாடே இல்லை. அவங்க எனக்கு எதிரியோ துரோகியோ இல்லை நான் நண்பனோ இல்லை உறவுக்காரங்களோ யாராக இருந்தாலுமே அவங்கவுங்க உறுப்புக்களை வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. நேரத்துக்கு சாப்பிடணும். நானே தப்பு பண்ணிகிட்டே இருக்கேங்க. நானே வந்து நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து மணி பக்கம் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு சீக்கிரமாக சாப்பிட்டு அப்போ தான் சாப்பிட்டு நாலு மணி நேரம் ஆகுங்களாமா நம்மளுக்கு வந்து ஒரு தூக்கம் இது வர்றதுக்கு. ஏன்னா நம்ம உறுப்பில் அது ஜீரணமாகி அது என்னமோ சிறுகுடலாக பெருகுடலெல்லாம் தாண்டி போகிறப்ப தான் தூக்கமே தள்ளுமா. அது அப்போ நம்ம யோசிச்சு பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு பத்து மணிக்கு சாப்பிட்டோம்னா அது எந்நேரம் நாலு மணி நேரத்துனா அப்புறம் ரெண்டு மணி மூணு மணிக்கு தான். அதனால தான் லேட்டாக தூக்கம் வருது. அதனால் குறைஞ்சது அஞ்சு மணிலேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளாரையாவது சாப்பிட்டுட்டு நம்ம இரவு சாப்பாட்டை முடிச்சிடணும். இன்றைக்கி கூட நான் லேட்டு தான். ஆனால் இனி போக போக அதை தாங்க நான் சில விஷயங்களெல்லாம் இப்போ தான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். என்னையே நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். என் மிஸ்டேக்கை நான் வந்து கரெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தில் இந்த சாப்பாடு நைட்டு சாப்பாடையும் காலையில் சாப்பாடையும் கொஞ்சம் நேரத்தோடு எடுத்துகிட்டு நல்லதாக எடுத்துட்டு நைட்டு சாப்பாடையும் இது பண்ணுறதுல நான் முனைப்போடு நடந்துகிட்ருக்கிறேன். அப் அந்த இது உங்களுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்தோட உடல் ஆரோக்கியமும் எனக்கும் முக்கியம், கடவுளுக்கும் முக்கியம், உங்களுக்கும் முக்கியம். கடவுளுக்கு ஏன் முக்கியம்னு கேட்குறீங்களா? கடவுள் வந்து உங்களை ஒரு காரணத்துக்காக படைச்சிட்டு அது நிறைவேறலைங்கிறப்ப அவருக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, கடவுளுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி உள்ளவளாக இருக்கணும் இல்லைங்களா? நம்மளுக்கு இவ்வளோ நல்ல உடம்பை கொடுத்ததை நம்மளே கெடுத்துக்கிட்டு க நம்ம வந்து வேற எதுக்குமே இதுதாங்க உண்மையிலே பொக்கிஷம். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருக்குறாரு. நிறைய பேர்த்துக்கு பாவம் கண் இல்லாமல் கால் இல்லாமல் படைச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்குமே வந்து கடவுள் ஒரு நல்ல ஒரு அபார சக்தியை கொடுத்துருப்பாரு. இப்போ ப கண் இல்லாதவங்களுக்கு நல்லா பாட்டு பாடுற சக்தியை கொடுத்துருப்பாரு. பேச முடியாதவங்களுக்கு வந்து வேற ஏதாவது கலைநயமாக செய்கிற சக்தியை கொடுத்துருப்பாரு. நம்மளை விட அவங்க நல்லா சிறப்பாக செய்வாங்க. அது எல்லாமே கடவுள் கொடுத்தது தான். அதை எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிட்டு நம்ம இந்த உலகத்தில் வந்துட்டோம், நீ சாகிற வரைக்குமே நம்ம ஒரு பொறுப்போடு நடந்துக்கணும்னு நான் விரும்புகிறேன். நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோடய E T D சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம்.